எளிய விகித வாய்ப்பாட்டினை கண்டறிதல். உங்களுடைய புத்தகத்தில் பக்கம் 12இல் எடுத்துக்காட்டு ஒன்றாக கொடுக்கப்பட்டுள்ளது. மிக மிக ஒரு முக்கியமான கேள்வி. 5 மதிப்பெண் வினாவாக கேட்குறாங்க. இந்த கேள்வி கேட்கும்போது உங்களுக்கு தெரிய வேண்டியது என்னென்னா, இந்த வினாவில் ஒவ்வொரு தனிமமும் எவ்வளவு சதவீதம் கொடுத்துருக்காங்கன்றதை பார்க்கணும். இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, புளியில் காணப்படும் ஒரு அமிலம் பகுப்பாய்வில் பின்வரும் சதவீத இயைபினை கொண்டுள்ளது. 32% கார்பன் உள்ளது. அதற்கு அடுத்ததாக 4% ஹைட்ரஜன் உள்ளது. அதற்கு அடுத்ததாக 64% ஆக்சிஜன் உள்ளது. அச்சேர்மத்தின் எளிய வீத வாய்ப்பாட்டினை கண்டறிக. என்னென்ன தனிமங்கள் கொடுத்துருக்குறாங்க அதுதான் நமக்கு தேவையான ஒரு டீட்டெயில்ஸ். இதில் இதை வைத்து கொண்டு தான் நம்ம இந்த கணக்கை நம்ம போட போகிறோம். மிகவும் எளிமையாக இருக்கும், கவனிச்சுட்டு வாங்க. இந்த வினாவிற்கு நம்ம ஆன்சர் பண்ணணும் அப்படின்னா இது மாதிரி ஒரு அட்டவணை போட்டுக்கணும். அந்த அட்டவணையில் முதல்ல இருக்கக்கூடியது என்னென்னா தனிமம். இந்த காலம் பார்க்கலாம். அதாவது இந்த வினாவில் என்னென்ன தனிமங்கள் கொடுத்துருக்குறாங்களோ அதை இந்த தனிமம் என்ற காலத்துக்களை எழுதிட்டு வரணும். 3 தனிமங்கள் தான் கொடுத்துருக்காங்க. கார்பன் கொடுத்துருக்காங்க, ஹைட்ரஜன் கொடுத்துருக்காங்க, ஆக்சிஜன் கொடுத்துருக்காங்க. அதை ஒன்றுங்கிற ஒன்று இங்கே எழுதிட்டு வருவோம். இப்போ இது மாதிரி எழுதிக்கணும். கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன் அந்த தனிமத்துக்கள் எழுதிட்டோம். அதற்கு அடுத்தது ஒவ்வொரு தனிமமும் எவ்வளோ சதவீதம் கொடுத்துருக்காங்கன்றதை பார்த்து இங்கே எழுதிட்டு வரணும். இப்போ கார்பன் எவ்வளோ சதவீதம் கொடுத்துருக்காங்க? 32% கொடுத்துருக்காங்க. ஹைட்ரஜன் எவ்வளோ சதவீதம் கொடுத்துருக்காங்க? 4% கொடுத்துருக்காங்க. ஆக்சிஜன் 64% கொடுத்துருக்காங்க. இது மாதிரி எழுதிக்கணும். அவங்க கொடுத்துருக்கக்கூடிய டீட்டெயிலை வந்து இது மாதிரி நம்ம எழுதிக்கலாம். அதுக்கு அடுத்தது இந்த தனிமத்தினுடைய அணு நிறை எவ்வளோ, அது இங்கே மோலார் நிறையில் சொல்கிறோம். அப்போ கார்பனுடைய அணுநிறை இங்கே அதுக்கு அடுத்த காலத்தில் எழுதிக்கணும். ஓகே, அப்போ கார்பனுடைய அணுநிறை எவ்வளோ? 12. ஹைட்ரஜன் உங்களுக்கு தெரியும் 1. ஆக்சிஜன் எவ்வளோ? 16. இது மாதிரி எழுதிக்கணும். இவ்வளோ தெரிஞ்சதுன்னா இந்த கணக்கை நீங்கள் வந்து ஈஸியாக முடிச்சிடலாம். மறுபடியும் பாருங்கள் என்ன செஞ்சுருக்கோம். என்னென்ன தனிமங்கள் கொடுத்துருக்குறாங்களோ அதை இங்கே கீழே எழுதிட்டு வந்துட்டோம். அதுக்கு அடுத்தது எவ்வளோ சதவீதம் கொடுத்துருக்காங்கன்றதை எழுதிட்டோம். அதுக்கடுத்தது அந்த தனிமத்தினுடைய இங்கே அணுநிறை, அதை வந்து இங்கே மோலார் நிறைன்னு சொல்லலாம், இங்கே அணு நிறை நம்ம எடுத்துக்கிறோம். ஓகேவா, அதை எழுதிட்டோம். அதுக்கடுத்தது ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை. இப்போ இந்த இடத்துல மோல் அப்படின்னாவே என்னென்னா நிறை பை மோலார் நிறை நம்ம சொல்லிக்கலாம். இங்கே மோல்களின் எண்ணிக்கை எப்படி கண்டுபிடிக்குதுன்னா நிறை பை மோலார் நிறை. இங்கே நமக்கு நிறை அப்படின்னு பார்க்கும்போது இங்கே சதவீதத்தில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு சேர்மத்தில் எவ்வளவு சதவீத நிறை உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. அப்போது இங்கே கார்பனுக்கு நான் எடுத்துக்கிறேன், எவ்வளோ சதவீதம் உள்ளது? 32% கொடுத்துருக்காங்க. அதனுடைய மோலார் நிறை, அதாவது அதனுடைய இங்கே அணு நிறையை நம்ம எடுத்துக்கிறோம். எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா 12. இப்போ இது மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும், ஒப்பு மோல்களின் எண்ணிக்கை கணக்கிடணும். 32/12 போடலாமா? இப்போ கார்பனுக்கு இங்கே 32 கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே எழுதிக்கலாம். அதனுடைய அணு நிறை எவ்வளோ? 12 வகுத்தல் 12, இது மாதிரி போட்டுக்கணும். அதே மாதிரி 4 வகுத்தல் 1, அதுக்கு அடுத்தது ஆக்சிஜனுக்கு அப்போ என்ன சொல்லலாம், என்ன பண்ணலாம் பாருங்கள். 64 டிவைடட் பை 16 போட்டுக்கலாம். இப்போ ஆன்சர் போடலாங்களா? இது உங்களுக்கு தெரியும், 4/1 4. இதுவும் தெரியும். 64/16 எவ்வளோ? 4. 16 பெருக்கல் 4 64. இதுவும் தெரியும். இப்போ இதை மட்டும் நம்ம கண்டுபிடிக்கணும். போடலாமா? இப்போது 32/12. 32ல் எத்தனை 12 இருக்கும்? 2 போட்டு பார்க்கலாம். 2 2 4, 2 1 2 போட்டுக்கலாம். ரிமைனிங் இப்போ இங்கே 2ல் 4 நம்ம மைனஸ் பண்ணணும். அப்போது இங்கே 2ல் 4 போகாது, பக்கத்தில் கடவானா 12, 12ல் 4 போச்சுன்னா 8. அப்போது இங்கே 8ல் 12 நம்ம பார்க்குறோம், போகாது. அதனால் இங்கே என்ன பண்ணுறோம், ஒரு 0 வச்சோம் அப்படின்னா இங்கே பாயிண்ட் வச்சுக்கிறோம். அப்போ 80ல் எத்தனை 12 இருக்கும்? இப்போ 6 இருக்குமா? போட்டு பார்ப்போம். அப்போ 6 6 2 12, மிச்சம் 1, 6 1 6 1 7, 72. மறுபடியும் இதை மைனஸ் பண்ணுங்கள். அப்போது இங்கே 10ல் 2 போச்சுன்னா 8, மறுபடியும் ஒரு 0 வைக்கிறோம். 80ல் அப்போ எத்தனை 12 இருக்கும்? இங்கே ஏற்கனவே 6 போட்டிருக்கோம், அதே மாதிரி தான். மறுபடியும் 72 இருக்கும். இப்போ இது போதுமானது, 2.66 வரைக்கும் போதுமானது. இங்கே எழுதிக்கலாம் 2.66. இது மாதிரி நீங்கள் டிவைட் பண்ணி போட்டு முடிச்சிடணும். இப்போது 3 மதிப்புகள் கிடச்சிருக்கு இல்லையா? 2.66, 4, 4. அதுக்கு அடுத்து என்ன கண்டுபிடிக்க சொல்கிறாங்க? எளிய விகிதம் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. இதில் 3 மதிப்புகளில் எது சிறிய மதிப்பு அப்படின்னு பார்க்கணும். இங்கே 4 இருக்குது, இங்கே 4 இருக்குது, இங்கே 2.66 இருக்குது. அப்போ இதுதான் சிறிய மதிப்பு. அப்போது எது சிறிய மதிப்போ அந்த மதிப்பால் மற்ற மதிப்புகள் என்ன பண்ணணும்னா வகுக்கணும். அப்போ இந்த இடத்துல இதுதான் சிறிய மதிப்பு, அந்த மதிப்பை நம்ம என்ன பண்ணுறோன்னா அதே மதிப்பால் வகுத்துக்கிறோம். இங்கே 4 எது சிறிய மதிப்புன்னு சொல்லியிருக்கோம்? 2.66 தான் சிறிய மதிப்பு. அதுக்கடுத்து இங்கே 4 கிடச்சிருக்கு, 4 வகுத்தல் 2.66. என்ன பண்ணியிருக்கோம் பாருங்கள், 3 மதிப்பில் எது சிறிய மதிப்போ அந்த மதிப்பை எடுத்து மற்ற மதிப்புகளை வகுத்துடுறோம். இப்போ இதுக்கான பதில் பார்க்கலாம். இப்போ 2.66 வகுத்தல் 2.66 ஈக்குவல் டு எவ்வளோ? 1. அதுக்கு அடுத்ததாக 4 டிவைடட் பை 2.66, 4 டிவைடட் பை 2.66. இது மாதிரி ஃப்ராக்ஷனாக வரும்போது என்ன சொல்லியிருக்கிறேன்னா முழு எண்ணாக மாற்றிங்கன்னு சொல்லியிருக்கேன் இதுக்கு முன்னாடி கணக்கெல்லாம் இல்லையா? அப்போ இங்கே பார்த்தீங்கன்னா புள்ளிக்கு அடுத்தது 2 நம்பர் இருக்குது. அப்போ இது 100ஆல் பெருக்கும்போது என்ன ஆகிடும்? முழு எண்ணாக மாறிடும். அப்போ இது 100ஆல் பெருக்கிறோம் அப்படின்னா மேலே இருக்கிறதையும் நம்ம என்ன பண்ணணும்? 100ஆல் பெருக்கிக்கணும். எப்படி பண்ணலாம்? பெருக்கல் 100, இதுவும் பெருக்கல் 100 போட்டுக்கலாம். அப்படி போடும்போது இது என்ன ஆகிடும்? 400ன்னு மாறிடும். அப்போ இது என்னவா மாறிடும்? 266ன்னு மாறிடும். இப்போ முழு எண்ணாக மாறிடுது இல்லையா? இது மாதிரி பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் அதை வகுத்து போகிறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ 400 வகுத்தல் 266 போடலாமா? அப்போ எத்தனை 266 இருக்கும்? ஒரு டைம் தான் இருக்கும். அப்போது 266.
இப்போ மைனஸ் பண்ணுவோம். அப்போ இங்கே கடவான 10, 10ல் 6 போச்சுன்னா 4. அப்போ இங்கே 9 இருக்கிறது அர்த்தம். 9ல் 6 போச்சுன்னா 3 இல்லையா? அதுக்கு அடுத்தது இங்கே எவ்வளோ இருக்கும்? 3 தான் இருக்கும். 3ல் 2 போச்சுன்னா 1. சரி, இப்போது இங்கே என்ன பண்ண போகிறோம்? 134ல் 266 இல்லையா? இல்லை. அப்போ என்ன பண்ணோம்? இங்கே ஒரு 0 போட்டுட்டோம்னா இங்கே பாயிண்ட் வச்சுக்கிறோம். ஓகே, இப்போ 1340ல் எத்தனை 266 இருக்கும்? ஒரு 5 முறை போட்டு பார்க்கலாம். அப்போ 5 முறை போட்டோம் அப்படின்னா ஐஆர் 30, சரி 3, ஐஆர் 30, இது ஒரு 3 33, மீதி 3, ஐ 2 10, 10 ப்ளஸ் 3 13. ஓகே, 1. சரி, இது போதும். 1.5ன்றது போதும். பார்க்கலாமா? அப்போது இந்த இடத்துல 4 வகுத்தல் 2.66 மதிப்பு எவ்வளோ? 1.5. அப்போ இங்கே எவ்வளோ கிடச்சிருக்கும்? அதே தான் இல்லையா? இதே மாதிரி தான் இங்கே இருக்குது. 4 வகுத்தல் 2.66 எவ்வளோ? 1.5. இப்போ இங்கே பாருங்கள், எளிய விகிதம் முழு எண்ணில் எழுதணும். இங்கே ஏற்கனவே நம்ம எளிய விகிதம் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அது எதில் சொல்கிறாங்கன்னா முழு எண்ணில் எழுதிக்க சொல்கிறாங்க. இப்போ ஏற்கனவே இது பார்த்தீங்கன்னா கார்பன் நமக்கு 1 முழு எண்ணெய் தான் இருக்குது, அது அப்படியே நான் எழுதிக்கலாம். ஆனால் ஹைட்ரஜன் பார்த்தீங்கன்னா 1.5ன்னு இருக்குது, ஆக்சிஜனும் 1.5ன்னு இருக்குது. அப்போ இது எப்படி நம்ம முழு எண்ணை மாற்றுறது? அப்போ முழு எண்ணை மாற்றணும் அப்படின்னா நான் இதை ரெண்டால் மல்டிபிள் பண்ணிக்கிறேன். அப்போ ரெண்டால் பெருக்கும்போது 1.5 பெருக்கல் 2ன்னு போட்டோன்னா 3 வரும். அப்போ இதை மட்டும் நம்ம போட முடியாது. ஒன்றை மாற்றினா, அதாவது ஒரு மதிப்பை நம்ம எந்த நம்பரால் பெருக்கிறோமோ எல்லாத்தையும் அதே நம்பரால் தான் பெருக்கிக்கணும். அப்போ தான் ஈவனாக இருக்கும் இல்லையா? அப்போ நான் 1.5 ரெண்டால் பெருக்கணும் அப்படின்னா எனக்கு 3 கிடைக்கும். அப்போ நான் 3ன்னு போட்டுறேன். அதாவது 1.5 நான் ரெண்டால் பெருக்கிக்கிறேன். அப்போ எனக்கு கிடைச்ச மதிப்பு எவ்வளோன்னா 3 இல்லையா? அப்போ அதே மாதிரி இந்த 1.5 நான் ரெண்டால் பெருக்கணும் அப்படின்னா எனக்கு என்ன கிடைக்கும்? 3 கிடைக்கும். அப்போ இதை நான் ரெண்டால் பெருக்கும்போது 1 பெருக்கல் 2 2. அப்போ எல்லாமே முழு என்ன கிடச்சிருச்சா பாருங்கள், கிடச்சிருச்சு. அப்போது இந்த புள்ளியில் இருக்கக்கூடிய சேர்மத்தினுடைய எளிய விகித வாய்ப்பாடு என்ன? உங்களுக்கு கார்பன் எத்தனை கிடச்சிருக்கு பாருங்கள், எளிய விகிதம் கார்பன் 2 கிடச்சிருக்கு. அப்போ என்ன பண்ணலான்னா கார்பன் 2. ஹைட்ரஜன் எவ்வளோ கிடச்சிருக்கு? ஹைட்ரஜன் பார்த்தீங்கன்னா 3 கிடச்சிருக்கு. அப்போது H3. Oxygen எவ்வளோ கிடச்சிருக்கு? 3 கிடச்சிருக்கு. அப்போது O3. அப்போது என்ன எளிய விகித வாய்ப்பாடு? C2H3O3.